சார் சார் சார், ஐநூறுரூவாய்க்கு சில்லறை இல்லை சார். சார் சார் உங்களை தான் சார். சார் ஐநூறுரூவாய்க்கு சேஞ்ச் இல்லை சார்.
மாமா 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 என்ன மாமா என்ன பாருங்க, என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சார் சவாரி போகணும் சார்.
என்ன மாமா இது? என்ன நடக்குது மாமா? எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குது. என்ன மாமா இது? அப்பா வந்து ஆக்சிடென்ட்ல தானே இறந்து போனதா? மாமா அப்பா ஆக்சிடென்ட்ல தானே இறந்தாரு. ஆனா இப்போ அம்மா ஏன் வந்து அப்பாவை கொலை பண்ணிட்டு தான் சொல்றாங்க? மாமா சொல்லுங்க மாமா. மாமா மாமா நான் உங்களை தான் கேக்குறேன். எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்து போனதை தானே என்கிட்ட எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னைக்கு அம்மா கொலைன்னு சொல்றாங்களே.
கொலைதான் கொலைதான். எங்கே உனக்கு தெரிஞ்சா பழிக்கு பழி வாங்குறேன்னு உன் வாழ்க்கை பாழாயிடுமேனு தான் சொல்லல. இப்படி நடக்கும்னு யாருக்கா தெரியும்? விதி விதி. உங்க அப்பனை கொண்ட பாய் வீட்டுக்கு நீ மருமான போன்னு யாருக்கா தெரியும்?
சிதம்பரம் சாரா? என்ன மாமா சொல்றீங்க? சிதம்பரம் சாரா? சிதம்பரம் சார் அப்பாவை எப்படி? ஏன் ஏன் ஏன்?
அத அவங்கிட்டயே போய் கேளு. உங்க அப்பா ஆக்சிடென்ட்ல சாகல, துடிக்க துடிக்க கொத்தி கொலை பண்ணிட்டாங்க. திட்டம் போட்டு கொலை பண்ணது வேற யாரும் இல்ல, நல்லவன் மாதிரி உன்கிட்ட நடிக்கிறானே அந்த சண்டாள சிதம்பரம் தான்.
என்ன மாமா சொல்றீங்க? சிதம்பரம் சார், சிதம்பரம் சார் ஏன் அப்பாவை ஏன் எதுக்கு சிதம்பரம் சார் ஏன் அப்பாவை எதுக்கு கொலை பண்ண? ஏன் எதுக்கு மாமா?
கடவுளே, என்ன கொடுமைடாது! இந்த படுபாவிய பார்க்கவான அக்காவா அங்கிருந்து இங்கே அழைச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா அதை சித்திரவதை பண்ணாம ஒரே அடி அழைச்சுக்க.
அம்மா
அக்கா,
அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா என்னம்மா?
அம்மா,
அம்மா அம்மா
ஐயோ அக்கா,
அம்மா,
அம்மா அம்மா
அக்கா கையெடுத்துக்க,
அம்மா, என்ன என்னடாச்சு?
அம்மா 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 என்னமாச்சு?
ஐயோ,
அம்மா
வச்சுக்க.
என்னடா?
அம்மா ஐயோ மாமா என்ன மாமா இது?
அம்மா,
அம்மா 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 என்னமாச்சு? அம்மா அம்மா
அக்கா புடிச்சுக்க, புடிச்சுக்க அக்கா, அக்கா இதை புடிச்சுக்க.
இருடா.
அம்மா
ஏ தண்ணி தெளிக்காதியா,
என்ன மாமா?
அம்மா மாமா மாமா அம்மா அம்மா
இருடா இரும்பு. அக்கா புடிச்சுக்கா, புடிச்சுக்கா, நெருக்க புடிச்சுக்க. ஐயோ ஐயோ அக்கா புடிச்சுக்கா,
ஐயோ மாமா என்ன மாமா இது?
புடிங்க.
அம்மா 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 என்னம்மா?
புடிச்சுக்கா அக்கா, புடிச்சுக்க, நெருக்க புடிச்சுக்க புடிச்சுக்கா, ஐயோ புடிச்சுக்க அக்கா,
அம்மா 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 என்னம்மா உனக்கு?
ஐயோ அம்மா, அம்மா என்னம்மா?
அம்மா அம்மா ஐயோ அம்மா அம்மா
அக்கா.
மெதுவா மெதுவா மாமா, மெதுவா பிடிங்க.
அம்மா அம்மா மாமா என்ன மாமா?
ஐயோ, என்ன மாமா அது வலிப்பு மாதிரில இருக்கு.
அம்மா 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 மாமா என்ன மாமா இது? அம்மா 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 அம்மா
ராமு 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 துண்டு எடுத்துருவாயா.
மாமா என்ன மாமா இது?
இந்தாங்க மாமா, தொடங்க மாமா, தொடங்க.
ஒண்ணு இல்லை மாப்பிள, பயப்படாத.
ஐயோ, என்ன மாமா இதெல்லாம்?
அக்கா அக்கா
ஐயோ.
கதிரு, உங்க அப்பாவை ரத்தத்தோட சடலமா பார்த்தப்போ முதல் முறையா அக்காவுக்கு இப்படி வலி போதுச்சுப்பா. அப்புறம் பல வருஷம் கழிச்சு அக்காவுக்கு தெரியாம நீ கல்யாணம் பண்ணது கேள்விப்பட்ட உடனே வலி போந்துச்சியா.
இப்போ மூணாவது முறையா நீ கல்யாணம் பண்ணிருக்கிறது புருஷனை கொண்ட பாவியோட மகதான் தெரிஞ்சது. இப்போ வந்திருக்கியா?
எப்படி மாமா? எனக்கு எனக்கு எப்படி தெரியும்? அப்பா ஆக்சிடென்ட் இறந்து போனதா தானே நான் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா திடீர்னு இன்னைக்கு சொல்றீங்க அப்பாவை கொலை பண்ணிட்டாங்கன்னு. அதுவும் அந்த சிதம்பரம் அப்பாவை எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தலை சுத்துது எனக்கு. அம்மா எனக்கு தெரியாதுமா, எனக்கு எதுவுமே தெரியாதுமா. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
அந்த பாவிய பார்க்காம அக்கா செத்துருக்கலாம்டா. நீதான் எங்க அக்காவை எங்க அக்காவை கட்டாயப்படுத்தி வைத்தியம் பார்க்கிறேன்னு இங்க கூட்டிட்டு வந்த. புருஷனை கொண்டவன் முல்லைக்கு மாமனாரா எப்படி தாங்க போறாங்களோ? இந்த பாழா போன விதி அங்கே சுத்தி இங்கே சுத்தி இந்த படுபாவி சிதம்பரத்திட்டே கொண்டாந்து விட்டுருக்க. ராம, இங்க பக்கத்துல ஏதாவது மெடிக்கல் இருக்கா?
ஆ
எனக்கு கொஞ்சம் பிபி ஏறின மாதிரி இருக்கு. பிரஷர் மாத்திரை வாங்கின வாய ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம்.
ம்.
நீ சொன்னதை கேட்டு வந்தவரை தானடா வெட்டி சாச்சிட்ட. பத்தாது, இன்னுமா உன் வெறி அடங்கல? சாகர வரைக்கும் நான் உன்னை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேன்டா. போய் போய் உன் வீட்டுல நான் கைய நினைச்சேன்.
சிதம்பரம், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன் மேல விழுந்த இந்த கொலைப்பழி இப்ப திரும்பி வந்து அடிக்கும்னு நான் கனவுலையும் நினைக்கல. ரொம்ப கொடுமையான விஷயம்டா இது. ராஜேஸ்வரி அம்மாவை பார்த்த உடனே நானே ஆடி போயிட்டேன்டா. ஒரு பக்கம் கொலகாரங்கிற பழி, ஒரு பக்கம் பொண்ணோட வாழ்க்கைன்னு இருக்கிற உனக்கு சர்வநாடியும் ஒடுங்கி போனதுல ஆச்சரியமே இல்லடா. அதுக்குன்னு இப்படி பேசாம இருந்தா ரொம்ப தப்பாயிடும்டா. இந்த இக்கட்டான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணாம நீ எங்கேயும் ஓடி ஒளிய முடியாதுடா. உன்னோட மௌனம் உண்மையிலேயே உன்னை கொலகாரங்கிற முத்திரையை குத்திடும். உண்மை என்னன்னு என் மனசாட்சிக்கு தெரியும், எல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படின்னு முட்டாள்தனமா முடிவெடுத்து அமைதி காக்கிற நேரம் இது இல்லை. என்ன நடந்தது, உன் மேல ஏன் இப்படி ஒரு கொலைப்பழி விழுந்தது, எல்லா உண்மையும் மனசை திறந்து கொட்டிடுடா. உன் புள்ளையோ பொண்ணோ நீ ஒரு கொலகாரம் தானடான்னு கேட்டா சிதம்பரம் உன்னால தாங்கிக்க முடியுமாடா? அப்படி கேட்கறதுக்கு முன்னாடி நீயே சொல்லிடு
எதடா சொல்ல சொல்ற?
உண்மைய.
சொல்லலாம்டா, விலாவரியா டீட்டெயிலா எல்லாத்தையும் சொல்லலாம். அப்படியே படம் பிடிச்ச மாதிரி சொல்லலாம். யார் நம்புவாங்க? வேஸ்ட்டுடா, வேஸ்ட். எப்போ அந்த ராஜேஸ்வரி அம்மா எல்லார் முன்னாடியும் என்னை கை காட்டி கொலை செய்தது நீதான் சொல்லிட்டாங்களோ, அதுக்கப்புறம் யாரா என்ன நம்புவாங்க? இது என்ன கோர்ட்டா? தீர விசாரணை பண்ணி தீர்ப்பு கொடுக்கறதுக்கு யாரும் நம்ப மாட்டாங்க, யாரும் நம்ப மாட்டாங்க.
அதுக்காக யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போட்டேன்னு விட்டுட போறியா? இது உன் குடும்பம்டா. இங்க நிம்மதி நிலைக்கணுமா இல்ல போகணுமா?
அது ஆண்டவன் முடிவு பண்ணட்டும்டா. தயவு செய்து அவசரப்பட்டு எதையாவது சொல்லி இருக்கிறதையும் குழப்பி விட்டுறாது.
வீடு பத்தி எரியும் போது புல்லாங்குழல் வாசிக்கிறது மட்டும் தப்பு இல்லை, கையை கட்டிக்கிட்டு மௌனமா அதை வேடிக்கை பார்க்கறதும் தப்பு. சிதம்பரம், உன் பேர்ல பழி விழுந்தாச்சு. அதை நீ கிளியர் பண்ணலைன்னா உன் குடும்பம் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா விலக்கி வச்சிருண்டா. அப்புறம் நீ அனாதை ஆயிடுவ.
பத்ரி, நான் கொலை பழிக்காக பயப்படலடா. என் பொண்ணு தேவியோட வாழ்க்கையை என்ன ஆகுமோ நினைச்சு பயப்படுறேன். கதிர் மட்டும் அவன் அம்மா சொல்றதை நம்பி நான் ஒரு கொலைகாரன் நினைச்சிட்டான்னா, ஐயோ, தேவியை ஒதுக்கி வச்சுட்டான்னா நான் இத்தனை நாள் பட்ட பாடெல்லாம் வீணா போயிடுமே. அதை நினைச்சுட்டான்னா சொல்ல முடியாம மெல்ல முடியாம மனசுக்குள்ளே வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்பா, நீங்க கொலைகாரனா? நீங்க எதுக்குப்பா கதிரோட அப்பாவை கொல்லணும்? ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கிற அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன விரோதம்? அத்தை உங்களை பார்க்கும் போதே என் புருஷனை கொன்ன பாவின்னு உங்களை பார்த்து கத்தினாங்களே, அப்போ நீங்க சைலண்டா தானே இருந்தீங்க? அப்போ அது உண்மையா? நீங்க கொலைகாரனா? ஏன் அப்பா கொலைகாரனா? சொல்லுங்கப்பா, நீங்க கொலைகாரனா?
தேவி,
நீங்க சும்மா இருங்க அங்கிள். ஒரு உயிரை கொன்னுட்டு எந்த பாவமே செய்யாத மாதிரி இப்படி கூட ஒரு ஆளால நடிக்க முடியுமா? இவர் மௌனத்துக்கு என்ன அர்த்தம்? நீங்க கொன்னவரோட பிள்ளைதான் கதிர்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே? அப்போ எது உண்மை? ஏன் வாய் மூடிட்டு இருக்கீங்க? சொல்லுங்கப்பா, உண்மைய சொல்லுங்க. சொல்லுங்கன்னு சொல்றேன்ல.
தேவிமா, அவனை விடுமா, அவன் ரொம்ப நொறுங்கி போயிருக்கான். நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்றேன், எல்லாத்தையும் விளங்க வைக்கிறேன். வா, நான் சொல்றதை கேளு.
என்ன அவர் நொறுங்கி போயிருக்கா அப்பனா ஒண்ணுமே சொல்லனா என்ன அர்த்தம்?
வா வா, போ சொல்றேன், வான்னு சொல்றேன்ல, வா வா.
விடுங்க, விடுங்க அங்கிள், விடுங்க. அப்பாக்கு அப்படி என்ன பகை கதிரோட அப்பாவை கொல்லறதுக்கு?
நீ உட்காரு சொல்றேன், உட்காரு. தேவிக்கு மாத்திரம் இல்லை, உங்க எல்லாருக்குமே சொல்றேன். கொஞ்சம் நான் சொல்றதை அமைதியா கேளுங்க. குடும்பங்கிற இந்த கூட்டை கட்டி காப்பாத்துறவர் சிதம்பரம். வார்த்தைகளை கல்லா எரிஞ்சு உடைச்சு சின்ன பின்னமாக்கிடாதீங்க. ராஜேஸ்வரி அம்மா ஆவேசமா பேசினதை பார்த்து சிதம்பரம் கொலகாரனா, கதிரோட அப்பாவை கொன்னது உண்மைதானாங்கிற குழப்பமும் சந்தேகமும் உங்க எல்லார் மனசுலயும் இருக்கு.
விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து சிதம்பரத்தோட பழகினவன் நான். அவன் மனசு இரும்பா இல்ல மயில் இறகான்னு எனக்குத்தான் தெரியும். நம்ம சந்தோஷ் சின்ன பையனா இருந்தபோது நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டான். சிதம்பரம் ஒரு அழகான நாய்க்குட்டிய இவனுக்காக வாங்கி கொடுத்தான். எல்லாருக்கும் செல்லமா இருந்த அந்த நாய்க்குட்டி ஒரு நாள் மாடியிலேருந்து தவறி விழுந்து செத்து போயிடுச்சு. அந்த நாய்க்குட்டி செத்ததுக்காக சிதம்பரம் நாலு நாளா சோறு தண்ணி இல்லாம தூக்கம் இல்லாம சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டே இருந்தான். அப்படிப்பட்ட அணில் பிள்ளை இதயம் சிதம்பரத்துக்கு. என்னடா இந்த கிழவன் கதை சொல்றானேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஒரு புழு பூச்சிக்கு கூட தீங்கு நினைக்காதவன் சிதம்பரம். ஒரு கொடுமையான மனசு உள்ளவனும் கொலகாரனும் இல்லை. தயவு செஞ்சு நீங்களே அவனை கொலகாரன் கொலகாரன் சொல்லி கொலை பண்ணிடாதீங்க.
Uncle, stop getting emotional and நீங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுங்க. சரி, ஓகே, அவர் வந்து கொலை பண்ணலை. ஆனால் அந்த அம்மா வந்து கேள்வி கேட்டாங்கல்ல, அப்போ ஏன் இவர் சைலண்டாக இருந்தார்?
ஆமா அங்கிள், அந்த அம்மா வயிறு எரிஞ்சு சாபம் விட்டப்ப கூட பெரியப்பா எதுவுமே பேசலையே, சைலண்டா தானே இருந்தாரு.
அங்கதான் பதில் சொல்ல சரி. இப்ப நான் கேள்வி கேட்டேன்ல, என்கிட்டயாவது கொஞ்சம் வாயை திறக்கலாம்ல?
ஐயோ கடவுளே, சிதம்பரத்தோட இந்த மௌனத்துக்கு என்ன காரணம்னு உங்களுக்கெல்லாம் புரியல. அது நிச்சயமா தம் மேல பழி விழுந்துருச்சேங்கிற குற்ற உணர்ச்சியில இல்ல, தேவியோட வாழ்க்கை என்ன ஆகுமோங்கிற பயம். தயவு செஞ்சு சிதம்பரத்தோட மனநிலையை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்குங்க.
I don't buy this. இது பாருங்க, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ நடந்திருக்கு. And I'm damn sure about that. அது என்ன சீக்ரெட்னு உங்களுக்கு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்காக நீங்கள் வந்து இந்த நாய்க்குட்டி கதை பூனைக்குட்டி கதைலாம் சொன்னீங்கன்னா அதெல்லாம் நம்ப முடியாது.
நம்பித்தான் ஆகணும் சந்தோஷ். ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க நிச்சயமா ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வச்சுதான் ஆகணும். நம்பிக்கை இல்லைன்னா புரிஞ்சிக்க முடியாம உறவுகள் கசந்துடும், சந்தேகம் வரும். சந்தேகம் வந்துட்டா சண்டை சச்சரவு பிரிவுன்னு ஒவ்வொன்னா கையை கோத்துக்கிட்டு வந்து குடும்ப நிம்மதியே கெடுத்துடும். அப்புறம் குடும்பம் குடும்பமாவே இருக்காது.
சந்தோஷ், உங்க அம்மா இறந்த உடனே இந்த குடும்பத்துக்காக பணம் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறது மட்டுமே தன்னுடைய கடமைன்னு நினைச்சான். தன்னுடைய எல்லா சுகங்களையும் தியாகம் பண்ணவன் சிதம்பரம். உனக்கு அது புரியும் நினைக்கிறேன். இந்த வீடு, கம்பெனி, தன்னுடைய இரண்டு குழந்தைகள் எல்லாத்தையும் நடராஜ மேல நம்பிக்கை வச்சு ஒப்படைச்சான் சிதம்பரம். பெண் பித்தனா இருந்த நீ திருந்துவேன்னு உன் பேர்ல நம்பிக்கை வச்சான். நீயும் திருந்தின. ஆணவக்காரியா பாசத்தை வெளிப்படுத்த தெரியாதவளா இருந்த தேவியும் மாறுவான்னு அவ பேர்ல நம்பிக்கை வச்சான். அவளும் மாறினான். பாரதி இந்த குடும்பத்தை கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்துவான்னு நம்பிக்கை வச்சு சொத்தை அவ பேர்ல எழுதி வச்சான். தேவிய கடைசி வரைக்கும் கண்கலங்காம பார்த்துப்பான்னு கதிர் மேல நம்பிக்கை வச்சு இவ பங்கு சொத்தை அவன் பேர்ல எழுதி வச்சான். இப்படி எல்லார் பேர்லயும் சிதம்பரம் நம்பிக்கை வைக்கும்போது நீங்க அவனை நம்ப மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?